எந்த பாடையா இருந்தாலும் ஏறி படுக்க ஆசைப்படாத, உனக்குன்னு ஒரு பாடை இருக்கு. என்ன தெரியும்? சும்மா போட்டு எல்லாம் எனக்கு சீட்டு தந்தல நான் கட்சி விட்டு போயிருவேன். வா சாகணும், நான் முதல்ல சாவேன், என்னை கூட்டிட்டு போய் நான் போயிருவேன். சொல்றா பார்ப்போம். ஏ அவர் படையில சொன்னான்லடா, அவன் தம்பி படையில ஒரு தடவை ஒருத்தன் சொல்றா, சொல்லு, ஒரு தடவை ஒருத்தன் சொல்லு. அவர் படையில சொன்னான், சொன்னாப்பா எனக்கு கொடுக்குறீங்க, ஆமா எனக்கு கொடுக்கலைன்னா அது வேற மாதிரி இருக்கும். எப்படி வேற மாதிரி இருக்கும்? எப்படி இருக்கும்? வெல்லுங்க, வென்றுட்டு எதிர வந்து நில்லுங்க, இல்லைன்னா எங்கேயாவது செல்லுங்க. வந்துடாதே வந்துடாதே. ஆமா, முன்னையெல்லாம் இவ்வளவு வலியுறுத்தி நான் பேசியிருக்க மாட்டேன், அது போய் வேலையை தேர் பார்ப்போம்னு. இந்த தேர்தல் அப்படி இல்லை. இந்த பள்ளத்தை தாண்டிட்டால் அடுத்து எனக்கு சீரான பாதை, ஓடலாம், எவ்வளவு வேகத்தில் வேணாலும் ஓடலாம். இந்த மேடையில் பேசினா விட்டு ரெண்டு மேடை கழிச்சு இன்னொரு மேடையில் பேசலாம். நீ அதே தான் பேச போற, ஒன்றும் சாக்ரட்டிஸும் நீ வந்து பெர்னாட் சாவும் கிடையாது. விட்டு தொலை, எல்லா மேடையிலையும் நான் பேசணும்னு நிற்காத.